பேருக்கு புடிச்சது. எங்களுக்கு சுத்தமா விருப்பமே இல்லை ரெண்டு பேருக்குமே. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிக்கல. சரி இந்த இடம் வேணாம், வேற இடம் பார்க்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்க பேச ஸ்டார்ட் பண்ணி எங்களுக்கு பிடிச்சிருச்சு. வேற வழி இல்லாம சரி எப்படியோ ஒன்று போட்டோம் அப்படின்னு கட்டி வச்சுட்டாங்க. நம்மள படிக்கிற டைம்ல பயங்கர எப்படி சொல்றது, நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல இந்த லவ் அந்த கான்செப்ட்லாம் இல்லை, நல்ல புள்ளன்னு பேர் எடுக்கணும், நல்லா படிக்கணும் அப்படி இருந்துச்சு. இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கல. அப்பயும் வீட்லயும் அப்படிதான், நல்லா படி, நல்லா படிக்க வைக்கிறேன், நீ எவ்வளவு படிக்கிறியோ நான் படிக்க வைக்கிறேன், நீ எவ்வளவு படிக்கிறியோ நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்மள உசுப்பேத்தியே விட்டாங்க. சரி நம்ம கேட்கறது படிக்க வைப்பாங்க போல இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுன்னு இருந்தேன். கடைசியில சீக்கிரமா கல்யாணமும் பண்ணிக்க சொன்னாங்க. எப்படி எப்படியோ சொல்லி ஒத்துக்க வச்சுட்டாங்க. சரி கல்யாணமும் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். நீங்க எத்தனை வருஷமா ஒர்க் பண்றீங்க? இன்ஸ்டாவா? இன்ஸ்டா யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு ஐடியாவிலேயே இருக்கேன். ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இன்ஸ்டாலயும் வீடியோஸ் போட்டாதான் சீக்கிரமா ரீச் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு இன்ஸ்டா யூஸ் பண்றதுக்கு ஒரு சின்னதா ஒரு பயம், அதுல வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு, வேற ஒண்ணும் இல்லை. 8 இயர்ஸா ஒர்க் போறீங்களா? ம். நீங்க ஏன் இன்னும் மேரேஜ் பண்ணல? இப்ப 8 இயர்ஸா ஒர்க் பண்றீங்கன்னா, ம், 20, 21, 22 வயசுல காலேஜ் முடிப்பீங்க.
வீடியோஸ் போடுறது இல்லை, பட் வச்சிருக்கேன் நியூஸ் கிரிக்கெட் அப்டேட்ஸ்க்காக. அப்படியா? 29 கோயிங்ல. மேரேஜ் பண்ணலாம். வீட்டில் உங்களுக்கு மேலே பிரதர் யாராச்சும் இருக்காங்களா? அப்படி இருந்தாதான் இவ்வளோ டைம் ஆகும். பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்களா? ஓகே, கங்க்ராச்சுலேஷன். பெஸ்ட் பார்ட்னரா கிடைக்கிறதுக்கு. நானும் இன்ஸ்டா வந்து வீடியோஸ் போடல, இருக்கு. இதே நேம் Kaviya devendiran அப்படின்ற ஐடிலே ஓபன் பண்ணி வச்சிருக்கேன். அதுல ப்ரொஃபைல் போட்டோ கூட வச்சிருக்க மாட்டேன். ஆனா இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு. அக்கா அண்ணன் மேரேஜ் டன்னா? அப்ப நெக்ஸ்ட் கடைக்குட்டியா நீங்க? அப்ப உங்களுக்கு தான். ஓ ஆமா, கடைக்குட்டி தானே நீங்க? கடைக்குட்டி பிளஸ் செல்ல பிள்ளைங்க, கடைசி பிள்ளைங்கெல்லாம் வீட்டுல. சேம் நேமா? என்ன சேம் நேம் புரியலையே.